ஒவ்வொருவரும் அனைவருக்கும் காலை வணக்கம். ஒவ்வொருவரும் நினைக்கக்கூடிய நினப்பு, இந்த மனுஷன் தொடர்ந்து வீடியோ போட்டே இருக்கிறானே பரவாயில்லையே, மோஜ்லேயும் போடுறேன், யூடியூப்லேயும் போடுறேன், இன்ஸ்டாலேயும் போடுறேன், பரவாயில்லையே, டைம் நிறைய கிடைக்குமோ, ஜாலியான ஆளோ, இல்லை நம்மளை விட அதிகமாக டைம் கிடைக்கிறதுனால போடுறானா அப்படின்னு நினைக்கலாம். அப்படியெல்லாம் இல்லைங்க, எல்லாத்துக்கும் இருக்கிறபடி தான் எனக்குமே. நம்ம வந்துட்டு என்னென்னா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் போய் நின்று பேசுறதாகட்டும், ஒரு கடைக்கு போய் நின்று பேசுறதாகட்டும், ஒரு கஸ்டமர் கிட்ட நின்று பேசுறதாகட்டும், வேலைக்கு போகிற கஸ்டமர் கிட்ட நின்று பேசுறதாகட்டும், இல்லைன்னா ஒரு எதுவுமே ஒரு உள்ளீடான விஷயம், தேவையில்லாத உள்ளீடு நான் செய்ய மாட்டேன். எந்த டைமு என்ன பண்ணணுமோ அதை பர்ஃபெக்டாக அதை பண்ணிட்டு போயிடும், அவ்வளோதான். உங்கள்கிட்ட இல்லாத ஒரு சில விஷயம் எங்கிட்ட இருக்குதுன்னா என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, உங்களுக்கு அது ஒரு அதிசயமாக இருக்கலாம், அவ்வளோதான். என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, உங்களுக்கு ஒரு அதிசயமாக இருக்கலாம், நீங்கள் பார்க்காம இருந்திருக்கலாம், எதில் வேணால் இருக்கலாம். ஒரு கிராமத்தில் 10 பேரும் கூட இருப்பாங்க. சில விஷயங்களை சிலர் கரெக்டாக அதை பர்ஃபெக்டாக பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா அது தெரியாது, அவங்க வெளிப்படுத்தினா தானே தெரியும், வெளிப்படுத்தாத போது தெரியாதுல்ல. ஒரு வீடியோ போடுற கூச்சம், ஒருத்தவங்ககிட்ட போய் நின்று பேசுகிற கூச்சம், ஒரு எக்ஸசைஸ் பண்ண சொன்னால் ஒரு பப்ளிக்கில் வந்து எக்ஸசைஸ் பண்ணுற கூச்சம், ஒரு ஆட்டம் ஆட சொன்னால் ஆடுறதுக்கு கூச்சம், ஒரு தாளம் அடிக்க சொன்னால் தாளம் அடிக்கிற கூச்சம், இப்படியெல்லாம் கூச்சம் கூச்சமாக ஒரு கிராமத்தில் ஒரு 50 வீடு இருக்கிற பக்கத்தில் இருக்கிறாங்க. அதில் வெளிப்படுத்துறது யார்? 50 வீடு இருக்குதுன்னா 10 ஊர் சேர்ந்து ஒருத்தர் வெளியே வருவான், வெக்கம் இல்லாமல் கூச்சம் இல்லாமல். அது எவனா இருப்பான்னா ஸ்போர்ட்ஸ் பிளேயரானா ஸ்போர்ட்ஸ் பிளேயரே நிறைய பேர் கூச்சப்படுறாங்க. ஒரு வகை ப்ரெசன்டேஷனில் வந்து பேசணும், ஒரு பரிசு வாங்கும்போது ஒரு பேச பேசணும், ஒரு பேட்டியில் ஒரு பேச பேசணும், பேசுகிறது கிடையாது. கிராம பசங்க தான், திறமை இல்லைன்னு சொல்ல, எல்லாம் ஒரு சிறு வயசுலேருந்தே விளையாட்டு போட்டி நடத்திருப்பாங்க. அவங்கள மேடை ஏறி பேசுகிறது இல்லைன்னா இது ஒரு சில கண்டென்ட்டு பேச சொன்னால் பேச மாட்டாங்க, வெக்கப்பட்டே போனதுனால அப்படியே போயிடுவாங்க. இந்த மாதிரி கிராமத்தில் என்ன மாதிரி வீடியோ போட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, நிறைய புரிஞ்சு வச்சுருப்பாங்க. எல்லாமே எல்லாத்தையும் பற்றியுமே பேசலாங்க, பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. அந்த டைமை நம்ம கீப்பப் பண்ணுற வரைக்கும், நம்ம வந்து டைமை கீப்பப் பண்ணுற வரைக்கும் நம்மளோட வேலையே மெயினாக பார்க்கலாம். ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு நம்ம இந்த வேலையை பார்க்குறோம், வீடியோ போட்டு வேறு வேலை பார்க்குறது. வீடியோ போட்டு என்ன வேலை பார்க்குறதுனா, ஒரு வெங்காயம் தொளிக்கிறதோ, ஒரு வெங்காயம் உரிக்கிறதோ, ஒரு பூண்டு உரிக்கிறதோ, இந்த மாதிரி வேலையை செஞ்சுட்டும் நான் என்னால் வீடியோ போட முடியும். ஏன்னா நேர காலம் சரியாக இருக்கணும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பாருங்கள், பூண்டு உரிச்சிட்டு வெங்காயம் உரித்தேன், இனி பூண்டு உரிக்கிறேன். இது காலை நேரம் எனக்கு வந்துட்டு நீ சாப்பிடணும் காலை நேரம். அது சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி நம்மளோட வேலைகளை பார்த்துட்டு நம்ம வேலையை பார்க்குறது தான். நம்ம இதுக்குன்னு தனி டைம் எல்லாம் ஒதுக்கியெல்லாம் வீடியோ போட முடியாது. எல்லாமே அப்படித்தான். ஒன்றை நோக்கி ஒன்று நகரும் போது ஒரு சிலர் ஃப்ரீ டைமில் போடலாம், மக்கப் பண்ணி போடலாம், மனப்பாடம் பண்ணி போடலாம், இதை பார்த்து போடலாம், அதை பார்த்து போடலாம் வீடியோ நினைப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு என்ன தோணுதோ அதைத்தான் பேசுவேன். எனக்கு என்ன வருதோ மைண்டில் அதைத்தான் பேசுவேன். மக்கப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை, சரிங்களா? எல்லாம் எல்லாத்தையும் பற்றியும் பேசலாம். இந்த பூண்டு உரிக்கிற பாருங்க, இந்த பூண்டு உரிக்கிறத பற்றி பேசலாம். வெயிட்டாக எடுத்து போடுறாங்க, ஒரு பூண்டை தூக்கி போடுறாங்க. அந்த கடையில் வாங்குகிற பூண்டை கடையில் வாங்குறதையும் கூட வச்சு போடலாம் ஒரு வீடியோவாக. ஆமாம், நிறையா நிறையா ஒரு கட்டையில் போட்டு கொடுப்பாங்க. பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு கெட்டு போயிடுச்சு. அப்படியே தெரியாமல் வாங்கிட்டு வந்துடுறோம். அது தூக்கும் போதே பொங்கா போஸ். இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் ஒரு வீடியோவானா நிறைய பேர்த்துக்கு இதுவும் கூட தெரியாமையெல்லாம் இருப்பாங்க. ஒரு கட்டை இருக்குது, அதை கொடுப்பாங்க. பொங்கா பொஸ்கானுக்கு அதை வாங்கக்கூடாதுன்னு தெரியறதில்ல. என்ன பண்ணுறது? அப்படியே உரிச்சிட்டே இருக்கிற பூண்டை அப்படியே பழகி போச்சு. இதுக்கெல்லாம் டைம் ஒதுக்கணுமா, இதுக்கெல்லாம் சிரமமாக இருக்குமான்னு நினச்சி நினச்சி பல வருஷமாக அப்படியே நம்ம மக்களெல்லாம் எல்லாம் விட்டுட்டாங்க, அவ்வளோதான். அதனால வந்துட்டு இவங்களுக்கு நிறைய டைம் இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. டைமு நம்ம வகுக்கிறது கிடையாதுங்க. நம்மளுக்கு உண்டான டைமை நம்ம ஒதுக்கணும்னா எதுவுமே செய்ய முடியாது, சரிங்களா? போகிறோம், வரோம், நடக்கிறோம், நிற்கிறோம், ஒரு ஜன்னல் கிட்ட நிற்கிறோம், என்ன தோணுதோ பேசு. காலையில் என்ன தோணுதோ எந்திரிச்சோடனே பேசு, என்ன வருதோ பேசு. அழுகிறத பற்றி பேசணும்னா பேசு, சிரிக்கிறத பற்றி பேசணும்னா பேசு, வீம்புக்கு வேண்டி பண்ணுறதுனா அதை பற்றி பேசு, ஒருத்தர் கோபமாக பண்ணுறான்னா அதுக்கு வேண்டி பேசு, ஒருத்தர் பொறாமை பண்ணுறான்னா அதுக்கு வேண்டி பேசு, ஒருத்தர் ரொம்ப வெற்றி பெற்றானா அதுக்கு வேண்டி பேசு, ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறானா அதில் என்ன உனக்கு தோணுதோ அதை பற்றி பேசு, ஒரு இன்பமாக்குதா என்ன தோணுதோ அதை பற்றி பேசு, ஒரு தவிப்பாக்குதா அதில் என்ன தோணுதோ அதை பற்றி பேசு, ஒரு பாசமாக்குதா அதில் என்ன தோணுதோ அதை பற்றி பேசு, பாசத்தில் யாராச்சும் ஏமாற்றுறாங்களா அது என்ன தோணுதோ அதை பற்றி பேசு, ஒரு டீ குடிக்கிறத பற்றி உனக்கு தோணுச்சுன்னா என்ன தோணுதோ அதை பற்றி பேசு, ஒரு பேக்கரிக்கு போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அது வெட்டியே உட்காந்து நாள் போச்சுன்னா அது என்னென்ன மைனஸ் என்னென்ன ப்ளஸ்ன்னு அதை நினச்சி அதை பற்றி பேசு, ஒரு ரோட்டில் குழி குண்டு இருக்குதுன்னா அதை குறை சொல்லாமல் அதுக்கு என்ன தீர்வோ அதை என்ன வருதோ அதை வச்சு அதுக்கு ஒரு வீடியோ போட்டு பேசு. ரோட்டில் நின்னா 1000 வீடியோ போடலாம். ஒரு வண்டி ஒட்டிக்கிட்டே போகுது, வண்டி நான் போகிறதெல்லாம் இந்த கிராஸ் பண்ணுறது, அங்கேருந்து வர்றது, ஒன் வே வர்றது, ஏறி வருவானுங்க, அதை பற்றி பேசு.
எவனையும் குறை சொல்லாத, எதையும் பண்ணாத, இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருந்தால் ஆபத்துன்னு சொல்லி பேசு. இத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் போகலான்னு சொல்லி பேசு. இவ்வளோ வேகத்தில் போனாவே கீழே காலை வச்சாவே வலிக்கு, கீழே காலை அடித்தாவே வலிக்கு. ஒன்றுமில்லை, நம்மளோட நடக்கும்போது லைட்டாக சறுக்கலாகி கீழே வந்தோம்னாவே சும்மா அதை வந்து மேலேருந்து லைட்டாக கீழே விட்றோம். அந்த டைமில் லைட்டாக உராய்வு ஏற்படும் போதே கை காயமெல்லாம் ஏற்படும். அப்போ வண்டியில் போகும்போது 20 போனாலும் சரி 30 போனாலும் சரி என்ன அடிபடும். அதுக்கு மேலே வேகமாக போனால் நல்லா அடிபடும். இதை பற்றி பேசுங்க. எத்தனை வீடியோ இருக்குது பேசுறதுக்கு, எத்தனை விஷயம் பேசலாம். நம்ம பெரிய ஆள் அப்படின்னாலும் இல்லை, எத்தனையோ பேர் திறமையாக இருக்கிறாங்க. அந்த திறமையை வெளிப்படுத்தாமையே இருக்கிறாங்க. கூச்ச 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 போதுமா நாமணி? எத்தனையோ வீடியோ போட வேண்டியது இருக்குது. மக்கள் அவங்களுக்கு டைம் இருக்குது, அவனுக்கு ஈஸியான வேலை, அவனுக்கு நிறையா டைம் கிடைக்குது, அதனால் போடுறேன். ஒரு பையனாகட்டும் ஒரு பொண்ணாகட்டும் ஒரு பெண்களாகட்டும் எல்லாருமே ஒரு ஆளவோ ஒரு பொண்ணவோ அவனுக்கு டைமுக்கு ஜாலியான ஆள், எல்லாம் பண்ணுறான், ஏதும் பண்ணுறான், எல்லாம் தெரிஞ்சுக்கிறான், மூளை எல்லாம் மூளை இருக்குது, நிறைய யோசிக்கிறான், நிறைய திறமை இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, ஒவ்வொரு மனுஷனுக்கும் உண்டானது. நான் என்ன யாருமே செய்யாத செய்கிறேன், நீங்கள் ஒவ்வொருத்தரும் அவங்கள பார்த்து செய்கிறீங்க, அதனால தான் வீணாக போயிடுறீங்க. ஒருத்தரை பார்த்து எதையுமே செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன உதவி செய்யுங்க. நான் சொன்ன பாருங்க, எத்தனையோ விதமான வீடியோ போடலாங்க. இங்கே பாருங்க, வெளியே எடுத்துக்குங்க, அங்கே மஞ்சப்பூ செடி பூத்துருக்கு, அது எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னு இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அடிபட்டால் ரத்தம் வந்த உடனே அதை கசஞ்சு ஊற்றுனா நின்று போயிடும் ரத்தம், கரெக்டுங்களா? இந்த ஒவ்வொரு புல்லில் எந்த புல் மாடு சாப்பிடும், எந்த புல் மாடு சாப்பிடாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். தண்ணி இருக்கிற இடத்துல மாடு ஆடு சாப்பிடுமானா சாப்பிடாது, அது அந்த ஒரு கெட்ட வாடகை அடிக்கும்போது சாப்பிடாது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த கொழிஞ்சி செடின்னு இருக்குது, இது எந்த தலை பெட்டராக இருக்குன்னு இருக்குது, இந்த விறகு சமையலுக்கு உதவுமான்னு இருக்குது, எந்த விறகு சமையலுக்கு உதவுன்னு இருக்குது. அந்த மாதிரி யோசிச்சோம்னா வந்துடும், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. சரிங்களா? அந்த இடத்துல ஆடலாமா, அந்த இடத்துல ஓடலாமான்னு இருக்குது. சமமான பகுதி, ஒரு காடு தான், ஒரு சமமான பகுதியில் என்ன இருக்குன்னு இருக்குது. பொட்டக்காடாக இருக்குது, கொரக்காடாக இருக்குது, எப்பவுமே விவசாயம் பண்ணாத காடாக இருக்குது. அதில் விவசாயம் பண்ணால் நல்லா விவசாயம் வருமானு தெரிஞ்சுக்குமா ஃபஸ்ட்டு? அது தெரியாது. அது நல்லா விவசாயம் வரும். ஏன்னா மாடு ஆடு எல்லாம் மேய்க்கும் பொழுது அதனோட சாணங்கள் பல வருடங்கள் படியும் பொழுது ரொம்ப நாள் கழித்து இந்த உழவு ஓட்டி அதை விவசாயம் முழுதாங்கன்னா வேறு பக்கம் ரெகுலராக விவசாயம் பண்ணுறதை விட இங்கே நல்லா விலை. அது தெரியுமா நிறைய பேர்த்துக்கு? அது தெரியாது. இதெல்லாம் வந்துட்டு என்னென்னா ஒன்றை பார்க்குறதுங்க, அதை பார்த்தா பேசணும்னு நினச்சா பேசலாம், தப்பு கிடையாது. ஒன்றை பார்க்குறோம், பேசணும்னு நினச்சா பேசலாம்.
பேச வேணாம்னு நினச்சா பேசாம விட்டுடலாம், அது தெரியாதுன்னு நினச்சா தெரியாமல் விட்டுடலாம். ஒவ்வொரு கட்டடமும் இருக்குது, ஒரு கட்டடம் இருக்குது, அந்த கட்டடம் இருக்குது, அந்த பெயிண்ட் பற்றி தெரிஞ்சால் பேசலாம். யாராச்சும் கிட்ட கேட்டு பேசலாம். அது கேட்டுன்னு உடனே கேட்டு அப்படியே பேசக்கூடாது, அப்சர்வேஷன் ஆகணும். உங்கள் மைண்டில் என்ன ஏறுதோ அதை வச்சு பேசுங்க. எத்தனை கலர் இருக்குது, எதுக்காக பெயிண்ட் அடிக்கிறாங்க, எங்கே அதிகமாக பெயிண்ட் அடிக்கிறாங்க, எங்கே கட்டடம் அதிகமாக இருக்குது, எங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை அதிகமாக இருக்குது, அதிகமாக கட்டுறதை எங்கே கட்டிகிட்டு இருக்கிறாங்க, ஊரா பெரிய ஊராகிறது எங்கே ஊர் ஆகிட்டு இருக்குது, இந்த பாளையம்ங்கிறது எத்தனை பக்கம் வருது, இந்த ஊருங்கிறது எந்த ஊரில் வருது, சென்னையில் என்னென்ன சிஸ்டமேட்டிக் இருக்குது, என்னென்ன நடக்குது, கோயம்புத்தூரில் என்னென்ன நடக்குது, ஒரு திருப்பூரில் என்ன நடக்குது, ஈரோட்டில் என்ன நடக்குது, பொதுவான விஷயம் என்ன நடக்குது, என்ன மக்கள் பிடிச்சிக்கிறாங்க, என்ன பிடிக்கல அப்படிங்கிற கண்டென்ட்டு எல்லாத்துக்குமே இருக்குது. ஒரு விஷயம் பேசுகிறாங்கன்னா ஒரு விஷயந்தான் பேசுகிறாங்க அப்படின்லாம் இல்லை, எல்லாத்துக்கும் ஆனபடிதான். நம்ம என்ன புது பெரிய கலெக்டரா, இல்லை நம்ம பெரிய 50,000 சம்பாதிக்கிறவரா, நம்ம என்ன பெரிய ராஜாவா, யாரும் வாழ முடியாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவரா? நார்மலாக இருக்கிற மனுஷன்தாங்க எல்லாருமே. எல்லாத்துக்குமே எல்லாம் வருங்க, எல்லாத்துக்கும் எல்லாம் வரும். இந்த குங்குமம் என்ன நல்ல கம்பெனி வாங்கலாமா இல்லை மோசமான கம்பெனி வாங்கலாமான்னு. இந்த குங்குமம் 5 ரூபாய்க்கு மிக்கி, 10 ரூபாய்க்கு மிக்கி, 20 ரூபாய்க்கு விற்றா நல்லா இருக்குது, அவ்வளோதான். அந்த பொருள் அப்படி இருக்குது, நல்லா இருக்குது, தரமாக இருக்குது. அதுக்குன்னு போய் பேரம் பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறது கிடையாது. ஒருத்தவங்ககிட்ட பேசி அவங்ககிட்ட திறமையாக பேசி அவங்ககிட்ட காசு பிடுங்குறதும் அவங்ககிட்ட பேரம் பேசி வாங்குறதெல்லாம் இல்லை. அந்த வாய் அங்கே வேலை செய்கிற வாய் ஒரு திறமையாக கற்றுக்கணும், ஒரு விஷயம் அதை நம்ம மூளையில் ஏற்றி நம்ம பேசணும், யாராச்சும் கிட்ட சொல்லணும், ஒரு டெக்னிக்கலாக சொல்லணுங்கிற மூளை இல்லாமல் போயிருமா? எல்லாம் கட்டுக்கதையா, எல்லாம் நீங்கள் செய்வதா, எல்லாம் வேணும் என்று செய்வதா, எப்படி வேணால் எடுத்துக்கலாம். வெளிப்படுத்து, என்ன வருதோ வரட்டு, என்ன வருதோ வரட்டு, வெளிப்படுத்து, தப்பு இல்லை. புறா பற்றி பேசு. மனிதன் கஷ்டப்படுகிறான், மனிதன் கஷ்டப்படுகிறான் என்று நாம் சொல்கிறோம். எத்தனையோ வாய் பேச முடியாத உயிரினங்கள், ஐந்தறிவு உயிரினங்கள், எத்தனையோ உயிரினங்கள் பசிக்கு வாடுகிறது. பசிக்கு ஒரு நாளைக்கு எத்தனை உயிரினங்கள் இறக்கிறது? ஆடா மாடா ஏதோனா நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, காகம், புறாக்கள் எவ்வளவு எத்தனை இறக்குது நமக்கு தெரியுமா? அதை கண்டா வச்சோம். மனிதன் இறந்தால் மட்டும்தான் அதை கணக்கெடுப்புகிறோம். ஐந்தறிவு ஜீவன் எத்தனையோ இறக்கிறது. எதற்காக இறக்கிறது? சாப்பாடு இல்லாமல் இறக்கிறது, உணவு கிடைக்காம இறக்கிறது. அது யாருக்கு சொல்ல தெரியும்? தெரியாது. அது நம்மளுக்கு நம்ம மனிதர்கள் தான் முக்கியம். மற்ற உயிரினங்களும் உயிரினங்கள் தான். அதுக்கு தகுந்த சரணாலயங்களும் அதுக்கு தகுந்த பாதுகாப்பு மையங்களும் கண்டிப்பாக இருக்கிறது. அது நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. அதை பற்றி ஒரு வீடியோ போடலாம். எத்தனையோ உயிரினங்களுக்கு நம்மளுக்கு முடியாதவங்களுக்கு சாப்பாடு போடுறோம். ஏதோ ஐந்தறிவு உள்ள ஜீவன், நாய், பூனை, இன்னும் எறும்பு, ஏதோ கொசு, எத்தனையோ இருக்குது. அதுக்கு எதுவும் நம்ம உணவளிக்கிறோமா? இல்லை. எங்கேயோ போய் உட்காந்து சாப்பிட்டு வந்துடுது, அவ்வளோதான். நம்மளை வந்து கடிச்சு வச்சிருது, நம்மளை கிள்ளிடுது, பாம்பு நம்மளை கடிச்சிருது, கிள்ளிடுது. அதுதான் அதுக்கு உண்டான விஷயம். அதை பற்றி தெரிஞ்சுக்க ஒரு வீடியோ போடலாம்ல. அதை பற்றி பறவைகள் ஐந்தறிவு உயிரினங்களை பற்றி நம்ம வீடியோ போட்டோம்னாவே கிட்டத்தட்ட வருடக்கணக்காக பேசலாம். ஒரு மரத்தை பற்றி பேசினா அதையும் வருடக்கணக்காக பேசலாம். ஒரு வீட்டை பற்றி பேசினா அதையும் வருடக்கணக்காக பேசலாம். நிறைய இருக்குது. வீட்டில் என்ன தளத்துலேருந்து பி ஸ்டாண்டு, எம் ஸ்டாண்டு, சிமிட்டி, செங்கல், கருங்கல், பேஸ்மெண்ட்டு, அஸ்திவாரம், எதை தோன்றா, எதை பிடுங்குற, எதை வைக்கிற, எப்படி அந்த கட்டடம் ஸ்ட்ராங்காக நிற்குதுங்கிற மொக்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு மேஸ்திரி கூட கேட்கலாம், ஒரு இன்ஜினியர் கூட கேட்கலாம், ஒரு மேசனாள் கூட கேட்கலாம், ஒரு பெரிய ஆள் கூட கேட்கலாம், ஒரு சித்தாள் கூட கேட்கலாம். அஸ்திவாரம் எதுக்கு தோன்றாங்கன்னா கட்டடம் நிற்கிறதுக்கு தான். அது நல்லா கிளியராக தெளிவாக எப்படின்னா அவங்ககிட்டவே கேட்டுக்கணும். ஏன்னா படிச்சிருக்கிறாங்க, அவங்க சொல்லுவாங்க. வண்டியும் மனிதனும் ஒன்று, வண்டியும் மனிதனும் ஒன்று. அதை யார் இப்போ ஏற்றுக்கிறாங்க? வண்டி மனுஷனை பாதுகாப்பு மாற வண்டி பாதுகாப்பு பண்ணாத வண்டி நம்மக்கிட்ட நிலைக்கு. இல்லைன்னா அப்பப்போ நம்மளுக்கு எப்படி மிஸ்டேக் வருதோ ஒன்றும் கண்டுக்காமல் நம்ம கண்டுக்காம விட்டோம்னா மிஸ்டேக் ஆகிட்டே இருப்போம். அந்த மிஸ்டேக் ஆகிட்டே தான் இருக்குது கடைசி வரைக்கும். அது எப்படி அதை சரி செய்வது? அப்பப்போ சரி செஞ்சுக்கணும். என்னென்ன பிரச்சனையோ அதை சரி செஞ்சுக்கணும். அப்போ தான் உருட்ட முடியும். எல்லாமே அப்படி தான். ரோட்டில் வாங்கலை, ரோட்டில் நின்னுங்களே, எத்தனை விஷயம் நடக்குது. ஒரு ரோட்டில் இருக்குது 1000 விஷயம். என்னால் முடியாது, என்னால் தெரியாது, என்னால் புரியாது, என்னால் அதுவும் பண்ண முடியாதுன்னு நின்று பேசு, அனுப்பிச்சுடு. கேவலமாக பேசினா பேசிட்டு வச்சுற, கேவலமாக பேசணும் கஷ்டமாக தானே கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணிட்டு, இல்லைன்னா கமெண்ட் பண்ண தூக்கி ரிமூவ் பண்ணி விட்டுரு. உனக்கு அவ்வளோதான். எவனா தொல்லை பண்ணுறா, அவனால் எந்த அர்த்தமும் இல்லை, அவனால் எந்த ஒரு பயனும் இல்லை, நம்மளை லந்து தான் பண்ணுறான், நம்மளை கேலி தான் பேசுகிறான், நம்மளை கிண்டல் தான் பேசுகிறான்னா அவனை ஃபஸ்ட்டு முதல் முதல் பிளாக் பண்ணி விட்டுரு. உனக்கு என்ன வருதோ அதை செய்யி, என்ன பேசணுமோ அதை பேசு. நான் மட்டும் பேசுவான் அல்ல, அனைவரும் பேசுபவன் தான். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய திறமையை, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உறுதியை எதில் செலுத்தணுமோ அதில் செலுத்தி அதில் வெற்றி பெறு. அதை விட்டுவிட்டு எதுவுமே வராது, நம்மளுக்கு எதுவுமே வராது, நம்ம வாழ்க்கையே இப்படித்த, நம்மும் அப்படித்த, நம்ம கூட படித்தவ இவ்வளோ வாய் பேசுகிறா, படிக்கும்போது ஒன்றுமே பேச மாட்டா, இப்போ அப்படி பேசுகிறா, படிக்கும்போது நல்லா விளையாண்டுட்டு இருப்பா, இப்படி அப்படி நல்லா பேசுகிறா, படிக்கும்போது ஓடி திரிவா, ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடுவா, இப்போ அப்படி பேசுகிறா, நமக்கு ஒன்றுமே தெரியலையே. நாலா பக்கம் போய்க்கிறா, மெட்ராஸ் போய்க்கிறா, வெளிநாடு போய்க்கிறா, அங்கே போய்க்கிறா, இங்கே போய்க்கிறா, தெரிஞ்சு வச்சுக்கிறா. நம்ம ஊருக்குள்ளேயே கிடக்குறோம். என்ன தான் படித்து என்ன பண்ணுறது, என்ன தான் வேலைக்கு போய் என்ன பண்ணுறது, நம்மளுக்கு ஒன்றும் மைண்டில் தோணுது, ஒன்றும் நம்மளுக்கு இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் மைண்டில் நிறைய இருக்குது, பேச வேண்டிய விஷயம் எத்தனையோ இருக்குதுங்க. ஏன் வராது? ஒரு நாளைக்கு 50 வீடியோ இல்லைங்க, 200 வீடியோ கூட போடலாம் டைம் இருந்தால்.
வேலைக்கு போகிற டைமு, நானும் வேலைக்கு போகிறேன், ஒவ்வொருவரும் வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போகிற டைமு காலையில் 9 டு நைட்டு 7ன்னா அந்த டைம் விட்டுட்டு லஞ்ச் அவர் கிடைச்சா ஒரு வீடியோ போடுங்க, டீ டைம் கிடைச்சா ஒரு வீடியோ போடுங்க. இந்த வீடியோ போடுறத பொழுதாக வைக்காதீங்க. காலையில் எழுந்திரிக்கிங்களா 5 மணிக்கு 8 மணி வரைக்கும் எல்லாம் நிறைய வீடியோ போடணும், போட்டு முடிச்சிருங்க. வீட்டில் சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு ஒரு மணி நேரம் உங்களோட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இரவு வரீங்களா 8 மணி, 8 மணிலேருந்து ஒரு 2 மணி நேரம் ஏதோ வீட்டில் சப்போர்ட் பண்ணால் பண்ணுங்கள். 10 மணிலேருந்து ஒரு மணி நேரம் ஏதோ ஒன்று பேச வீடியோக்கு இது போடுறதுனா போடுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. 11 மணிக்கு படுங்க, காலையில் 5 மணிக்கு எழுந்துறீங்க, இல்லை 4 மணிக்கு எழுந்துறீங்க, உங்களோட பிரியம். என்னென்ன தோணுதோ ஒரு நாளைக்கு என்னென்ன உங்களுக்கு நடக்குதோ அன்றாட வாழ்க்கையை வீடியோவாக போடுங்க. அன்றாட நடக்கக்கூடிய வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படும் சலனங்களும் சலிப்புத்தன்மைகளும் கோபத்தன்மையும் பொறுமையும் நிதானமும் என்ன நடக்கிறதோ, கெட்டது நடந்தாலும் சரி நல்லது நடந்தாலும் சரி, அதில் ஏற்படும் விளைவுகளும் நன்மைகளும் தீமைகளும் இன்பங்களும் துன்பங்களும் வைத்து ஒரு நாளைக்கு வீடியோ போடு. எத்தனை மணி நேரம் டைம் இருக்குது, அதில் எத்தனை இன்சிடென்ட் உனக்கு நடக்கு, அந்த இன்சிடென்ட் வச்சு அதை புரிஞ்சு அதில் உனக்கு என்ன வருதோ அதை வச்சு ஒரு வீடியோ போடு. நடக்கு ஒரு நாளைக்கு 20 விஷயம் நடக்கு, அந்த 20 விஷயத்தில் ஒரு விஷயம் உன்ற மைண்டில் ஏறுமா, 10% ஒன்று மைண்டில் ஏறுமா, 2 விஷயம், ஒரு விஷயம் மைண்டில் ஏறுமா, அந்த ஒரு விஷயத்தில் சரியாக தெளிவாக உன்னால் சொல்ல முடியுமா சொல்லு. 5 நிமிஷம் தான் சொல்ல முடியும், 5 நிமிஷம் சொல்லு. மற்றவங்க யாரையும் தாக்கி பேசாத, மற்றவங்க யாரோட மனசையும் காயப்படுத்தாத. அந்த 5 நிமிஷம் கரெக்டாக உனக்கு பேச முடியுமா, மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறியா, மற்றவங்களுக்கு அறிகிற மாதிரி சொல்கிறியாங்கிறத பிளான் பண்ணு, அப்புறம் பேசு. 20 விஷயம் நடந்ததுன்னா அதில் ஒரு நிமிஷம் மட்டும் 30 செகண்ட் மட்டுமே என்னால் பேச முடியும்னா பேசு, தப்பு கிடையாது. அது எப்படியே பயிற்சியாக வச்சுட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 நிமிஷம் பேசுவேன். அப்படியே பயிற்சி ஆகிட்டே இருந்தேன்னா ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் பேசுவேன். 10 நிமிஷம் வீடியோ, பெரிய வீடியோ இல்லை, ரீல்ஸை ஒரு நாளைக்கு 30 நிமிஷம் அரை மணி நேரம் போட்டிங்கனாவே உங்களுக்கு இருக்கிற திறமை தன்னைத்தானாக வரும். திறமை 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 அப்படியெல்லாம் கிடையாது. ஒவ்வொருவரும் திறமையான ஆளுக. அது வெளிப்படுத்துறதுல கூச்சம் கூச்சம் வெக்கம் மானம் கேவலம் ஏளனம் அப்படின்னு தான் பாட்டுக்கிறோம். எவன் பேசுனா என்னங்க, அவன் அவன் பேசுனா அவன் அவன் பொழப்பை பார்த்துட்டு போகிறான். அவனுக்கு என்ன பொழப்பு, அவன் என்ன பண்ணுறான், அவன் பேசி அவன் குடும்பத்தை பார்க்குறக்கே பார்க்க முடியாது. அடுத்தவனை குறை பேசிட்டு அடுத்தவனை சொல்லிட்டு போயிட்டு இருப்பேன். அவனுக்கு என்ன திறமை வருதுன்னு தெரியாது. சரியாக வேலைக்கு போக மாட்டேன், எதுக்கும் போக மாட்டேன், மற்றவங்களை குறை சொல்லிகிட்டே இருப்பேன். இல்லைன்னா அப்பனாத்தா காசு சம்பாதிச்சது அதில் வாங்கி உட்காந்து சாப்பிட்டு போவேன். உன்னோட ஸ்டேட்டஸ் பார்க்குறான்னா ஒருத்த, நீங்கள் வீடியோ பாருங்க, ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்கன்னா மறுபடியும் திமிரு அவன் பேசிட்டு இருக்கிறான், அவனை பிளாக்கில் போடுங்க. அந்த மாதிரி கேடி கில்லாடிகளெல்லாம் இருக்கிறாங்க. அவங்கள ஃபஸ்ட் பிளாக்கில் போட்டு உங்களோட வேலையை பாருங்கள், பார்த்துட்டே போங்க. யாரும் பெரிய ஆட்கள் இல்லை, ஒவ்வொருவரும் பெரிய ஆட்கள், ஒவ்வொருவரும் மனிதர்கள், ஒவ்வொருவரும் பெரிய பெரிய மனிதர்கள். சரிங்களா? அவர் நல்லா சம்பாதிக்க காரில் போகிற அவர் பெரிய ஆள் அப்படி இல்லை, நீயும் பெரிய ஆள் தான். அவர் காரில் போகிறாருன்னு அவர் பெரிய ஆள், நீயும் பெரிய ஆள் தான். பெரிய ஆளாகிறதுக்கு உண்டான விஷயம் என்ன முயற்சிக்குதோ அதை பண்ணணும். சம்பளம் கம்மியாக தான் வாங்குறாங்கன்னா வாங்கு, தப்பு இல்லை. அது சரியாக வாங்கி சரியாக பயன்படுத்தி சரியாக இரு.
எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒர்க் பண்ணோன்னு எக்ஸ்ட்ரா ஏதோ ஒரு ஒர்க் பண்ணு, தப்பு கிடையாது. எது தப்பு? எதுவுமே தப்பாது. வாழ்க்கையில் எதுவுமே தப்பு கிடையாது. நான் சொன்னது கண்டிப்பாக புரிஞ்சது. கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் உண்டான விஷயம், ஒவ்வொருவருக்கும் உண்டான சொற்கள் இதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லைங்க, சாதாரண சொற்கள் இல்லைங்க. நானும் நடக்கும்போது பேசுவேன், வண்டியில் போகும்போது பேசுவேன், வீட்டில் இருக்கும்போது பேசுவேன், ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்தா பேசுவேன், ட்ரெஸ்ஸை எப்படி அயன் பண்ணலாம், தண்ணியிலையுமே எப்படி தண்ணியிலையுமே கையிலையுமே நீவியே ஒரு ட்ரெஸ்ஸை அயன் பண்ணிக்கலாம் கர்ச்சிப் வச்சு. இது தெரியுமா? உள்நோக்கு உற்று நோக்கு, திறம்பட பேசு, திறம்பட இரு. எவரும் பெரியவர்கள் அல்ல, ஒவ்வொருவரும் பெரியவர் தான். பெரியவர் என்று நீ நினைத்தால் பெரியவர்கள். ஒரு கார் ஓட்டுபவர் பெரியவர், ஒரு 10 கார் வச்சுக்கிற பெரியவர், ஒரு 10 பங்களா வச்சுக்கிற பெரியவர், 10 விஷயம் பண்ணுற பெரியவர் என்று நீ நினைத்து கொண்டே இருந்தால் பெரியவராக தான் இருப்பான். அவங்களோட கஷ்டம், அவங்களோட விஷயம் அவங்கள போய் கேளுங்க, சொல்லுவாங்க. எவ்வளோ கடன், எவ்வளோ விஷயம் இருக்குதுன்னு. பெரிய பெரிய கடைக்காரரை வச்சு போய் கேளுங்க. நீ நிம்மதியாக இருப்ப, உன்னை பார்த்து அவங்க பெருமைப்படுவாங்க. நீ நிம்மதியாக வீடியோ போடுவ, உன்னை பார்த்து அவங்க பெருமைப்படுவாங்க. நீ நிம்மதியாக நடந்து போ, உன்னை பார்த்து பெருமைப்படுவாங்க. அப்படியெல்லாம் இல்லை, எல்லாத்துக்கும் கஷ்டம். எல்லாரும் ஏதோ ஒரு வேலைகளை பார்த்துட்டு போவாங்க. நீங்களும் பெரிய ஆள் தான், சரிங்களா? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான திறமை இருக்குது. அதை வெளிப்படுத்துறதுல வெளிப்படுத்துங்க, வெளி வரலாம். எல்லாருமே ஒரு நாளைக்கு 50 வீடியோ இல்லை, 100 வீடியோ இல்லை, 200 வீடியோ கூட போடுறதுக்கு உங்களால் முடிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. மற்றவங்க யாரையும் குத்தம் சொல்லாதீங்க. அவனுக்கு தான் வரும்னு நினைக்காதீங்க. எல்லாம் அவனால் தான் முடியும்னு நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் எல்லாம் வரும். வெளிப்படுத்து மானிடா, வெளிப்படுத்து. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.